சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரம் ஏழாம் திருமுறை. கொடுங்கோளூரில் சேரமான் பெருமாள் நாயனார் செய்த உபசாரங்களை ஏற்றுக்கொண்டு தங்கியிருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒரு நாள் திருவாரூர் பெருமானுடைய நினைவு வரவே இப்பதிகத்தை பாடி அருளினார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என்பிழையைப் பொறுப்பானை பிழையெலாம் தவிரப்பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழனத்தணி ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா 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 ஆரூரா. கட்டமும் பிணியும் களைவானை காலற் சீறிய காலுடையானை விட்ட வேட்கைவெந் நோய்களைவானை விரவினால் விடுதற்கரியானை பட்ட வார்த்தை படநின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா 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 ஆரூரா. கார்குன்ற மழையாய்ப் பொழிவானை கலைக்கெலாம் பொருளாயுடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்குலுமாகி நின்றானை ஓர்க்கின்ற செவியைச் சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே.
ஆரூரா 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 ஆரூரா. செத்த போதினில் முன்னின்று நம்மைச் சிலர்கள் கூடிச் சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனமுண்டே மதிஉண்டே விதியின் பயனுண்டே முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழநின்ற திமிலேறு உடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலு மாமே. ஆரூரா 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 ஆரூரா. செறிவு உண்டேல் மனத்தால் தெளிவு உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல் மறி உண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வாழ்நாள் மேற்செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறிவண்டு யாழ் செய்யும் பொன்மலர்க் கொன்றை பொன்போலும் சடைமேற் புனைந்தானை அறிவுண்டே உடலத்து உயிர் உண்டே ஆரூரானை மறக்கலு மாமே. ஆரூரா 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 ஆரூரா. பொள்ளல் இவ்வுடலைப் பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி மெள்ள நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் எந்தமக்கே துணையென்று நாள்நாளும் அமரர் தொழுதேத்தும் அள்ளலங் கழனிப் பழனத்தணி ஆரூரானை மறக்கலு மாமே. ஆரூரா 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 ஆரூரா.
கரியானை உரிகொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண்ணுடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறைமா மதிசூடர்க்கு உரியானை உலகத்து உயிர்க்கு எல்லாம் ஒளியானை உகந்து உள்கி நண்ணாதார்க்கு அரியானை அடியேற்கு எளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா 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 ஆரூரா. வாளா நின்று தொழுமடியார்கள் வானாள பெரும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலரிட்டு வணங்காதார் நம்மையாள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெல்லாம் துணையாம் என கருதி ஆளாவான் பலர் முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா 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 ஆரூரா. விடக்கையே பெருகி பல நாளும் வேட்கையார் பட்ட வேதனை தன்னை கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன் கண் குளிந்து இறப்பார்கள் கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர் பாகத்து அடக்கினானையந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா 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 ஆரூரா. ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சரவார்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்துருமத்தேனை கட்டியை கரும்பின் தெளிதன்னை காதலால் கடற் சூத்தடிந்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே.
ஆரூரா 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 ஆரூரா. ஓரூர் என்றுலகங்களுக்கெல்லாம் ஊரைக்கெலாம் பொருளாய் உடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கு அரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாய் உறைவல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே. ஆரூரா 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 ஆரூரா.